அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி SudhaSri. நம்ம SudhaSri Story Box சேனலில் தொடர்ந்து பதினெண் சித்தர்களை பற்றி பார்த்துக்கிட்டு வர்றோங்க. இன்றைக்கி எந்த சித்தரை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? பிண்ணாக்கீசர் சித்தர். பிண்ணாக்கீசர் சித்தரை புண்ணாக்கீசர் சித்தர் அப்படின்னும் கூப்பிடுவாங்க. பிண்ணாக்கீசர் சித்தர் அப்படிங்கிறவர் இடையர் குலத்தில் பிறந்தவர் அப்படின்னும், இவரோட வளர்ப்பு முறைகள்லாம் பெரும்பாலும் கோயிலில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட நாக்கு பிளவுபட்டு இருந்ததுனால இவருக்கு இரட்டை நாக்கு உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு நந்தீஸ்வரர் அப்படின்ற பேர் இருந்துச்சு. இவரோட சமாதி கேரள மாநிலத்தில் இருக்கிற நாங்குனாச்சேரி அப்படின்ற ஊரில் இருக்கிறதாக போகர் சொல்லியிருக்காரு. பாம்பாட்டி சித்தர்கிட்ட இவர் உபதேசங்கள் எல்லாத்தையும் பெற்று பல சித்து விளையாட்டுகளை கற்றறிஞ்சிருக்காரு. புண்ணாக்கு சித்தர் அப்படின்னு அழைக்கப்பட்ட இவரோட இருப்பிடம் அத்திமரப்பொந்து அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. இந்த பிண்ணாக்கீசர் சித்தரோட நடவடிக்கைகள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். திடீர்னு மக்கள் நடமாடும் வீதியில் போய் கால் மேலே கால் போட்டுட்டு தூங்குறது இவரோட வழக்கத்தில் ஒன்றா இருக்கும். சில நேரங்களில் மல்லாக்க படுத்துக்கிட்டு ஆகாயத்தை பார்த்துக்கிட்டே தனக்குள்ளே பேசிகிட்டு இருப்பார். திடீர்னு கோபாலா கோபாலா அப்படின்னு பெருங்குரல் எடுத்து கத்தி சத்தமிட்டு அழுவார். அவர் அழுதாலே இவருக்கு வயிற்று பசி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. உடனே தங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவு கொண்டு வந்து எல்லாரும் கொடுப்பாங்க. உணவை பெற்றுட்ட சித்தர் சிரிப்பு மகிழ்ச்சியும் அடைந்தவராக அதை சாப்பிடுவார். உணவு கொடுத்தவர்களை ஆசீர்வதிக்கிறதும் உண்டாம். புண்ணாக்கு சித்தரோட மகத்துவம் ஊர் முழுவதும் பரவுச்சு. இவர் மந்திரம் சொல்லி மந்திரிச்சா சகல நோய் நொடிகளும் உடனடியே குணமாயிடுமா. நோயாளியோட கையை பிடிச்சிக்கிட்டு மெல்லமாக தடவி கொடுப்பாராம் இந்த சித்தர். அப்போவே உடலை வாட்டிய நோய் குணமாகிறது அந்த நோயாளிக்கே தெரியுமா, அந்த அளவுக்கு குணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில நோய்களை கண்டறிஞ்ச சித்தர் அந்த நோய் தீர பட்டு மண் அள்ளி நோயாளிக்கு கொடுப்பாராம். தீராத நாட்பட்ட நோய்கள் எல்லாமே மூணே நாளில் குணமாயிடுமா. இவர் அள்ளித்தரும் மண் வந்து சாப்பிடும்போது இனிக்கும் அப்படின்னு வரலாற்று ஆய்வில் சொல்லுது. புண்ணாக்கு சித்தர் யாரையும் சீடராக அவர் ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா வரும் சீடர்கள் எல்லாமே இவரோட தவ வலிமையால் பெற்ற ரசவாத ரகசியங்களையும் காயக்கல்ப ரகசியங்களையும் உடனே கற்றுக்கிறதுலேயே குறியா இருந்தாங்களாம். அதனாலேயே இவர் யாரையும் சீடராக ஏற்றுக்கவே இல்லையா. பல்வேறு சாதனைகளை இவர் நிகழ்த்தியிருக்காரு. இவரோட தத்துவங்கள் பதினெண் சித்தர்கள் பாடல்களையும் குறிப்பிட்டிருக்குது. மரப்பொந்தியே வாழ்விடமாக கொண்ட அந்த புண்ணாக்கு சித்தர் மரப்பொந்திலேயே இரண்டரை கலந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. பட்டுப்போன அந்த மரம் மீண்டும் தழைச்சு வந்துடுச்சான். அந்த மரத்தையே பிண்ணாக்கீசர் ஜீவ சமாதி அப்படின்னு அழைக்கிறதாகவும் சொல்றாங்க. உங்களுக்கு இந்த பிண்ணாக்கீசர் சித்தரோட வாழ்க்கை வரலாற்று வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.